சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ஏமன் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா எடுத்துட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இந்த சவுதியும் ஐக்கிய அரபுகளும் சேர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நம்ம நேத்து தான் சொல்லியிருப்போம். என்னன்னா அங்க இருக்கக்கூடிய ஏமன்ல இருக்கக்கூடிய ஒரு ஐநாவுடைய அகதிகள் முகாம், அந்த முகாம்ல வந்து தாக்குதல் நடத்தி இருந்தாங்கன்ட்டு. அதை பத்தி என்ன அப்டேட் வந்திருக்குன்னு பார்க்கும்போது இதுவரையும் எழுபதுக்கும் மேற்பட்டவங்க அங்க இறந்திருக்காங்கன்னு, நூறுக்கும் மேற்பட்டவங்க படுகாயமடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. இஸ்ரேல் காசாக்குள்ள பொதுமக்களை என்னெல்லாம் பண்றாங்களோ அதை தான் அமெரிக்கா ஏமனுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பிரச்சனையே போராளிகள்னா போராளிகள் இருக்கக்கூடிய இடத்தை தான் குறி வச்சு அழிக்கணுமோ தவிர, அவர்களை தான் தாக்கணுமோ தவிர, அதை விட்டுட்டு பொதுமக்கள் இருக்கக்கூடிய அகதிகள் முகாம் இதையெல்லாம் குறி வச்சு தாக்குறாங்க. இதெல்லாம் ஏதோ தப்பா தவறா போய் வந்து விழுந்த ஏவுகணைகள் கிடையாது. இவங்க குறி வச்சு லொகேஷன்லாம் பார்த்துட்டு நல்லா கரெக்டா தான் குறி வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியும் அங்க இருக்கிறது அப்பாவி மக்கள் தான்ட்டு. இருந்தாலும் அதை தாக்கி போட்டு என்ன சொல்றாங்கன்னா அங்க ஏவுகணை இருந்துச்சு, அங்கதான் வந்து அவங்க வந்து பங்கர் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரியான எந்த அடையாளமே அங்க தென்படுறதே கிடையாது. பொதுமக்கள் தான் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுலயும் பாவம் ஆப்பிரிக்கா மக்கள் அவங்க நாட்டுக்கு போக முடியாம அங்க பிரச்சனை வந்த போது அங்கிருந்து வெளியே வந்து ஏமன்ல அகதிகளாக தங்கிட்டு இருக்காங்க. ஒரு அகதிகளுடைய வாழ்க்கையில என்ன இருக்கும் சொல்லுங்க? ஒண்ணுமே இருக்காது. அகதியா வந்தவங்க கையில ஒரு நாலு துணிமணியோட வந்திருப்பாங்களோ தவிர அவங்களுக்குன்னு ஒண்ணுமே இருக்காது. அப்படிப்பட்டவங்க ஒவ்வொரு குறிப்பிட்ட நாட்டுல தங்கும் போது அவர்களுக்கு கவர்மெண்ட் ஒரு இடத்த கொடுத்துரும். அந்த இடத்துல அந்த வீட்டுல இல்ல அந்த ஒரு டென்ட்டுக்குள்ள அவங்க வசிச்சுட்டு வருவாங்களோ தவிர அவங்களுடைய வாழ்வாதாரமே பாத்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ கீழ் மட்டத்துல இருப்பாங்க. அவங்களையெல்லாம் போய் தாக்கி என்னத்தை சாதிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை நம்ம ஒண்ணுமே வந்து யோசிக்கிறக்கே இல்லை. அப்படிப்பட்ட அப்பாவி மக்கள் தான் நேத்து வந்து ஏமன்ல வந்து சீரழிஞ்சிருக்காங்கன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சவுதியும் யூஏஇயும் இவங்களை பத்தி நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். இந்த சவுதியும் யூஏஇயும் தரைவழி தாக்குதலை வந்து ஏமன் மேல தா ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கு காரணம் வந்து அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா வான் தாக்குதல் பண்ணிட்டு சவுதியும் யூஏஇயும் என்ன பண்றாங்கன்னா அவங்கள அமுச்சு விட்டு ஏமனுக்குள்ள தரைவழியாக போய் ஹுதைதா போட்டை வந்து கைப்பிடிக்க சொல்றாங்க. அந்த ஹுதைதா போட்டை கைப்பிடிச்சிட்டாவே நிறைய வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு அமெரிக்காவுக்கு சாதகமா நடந்துரும். அதுக்காக தான் இது இத்தனை வேலையும் நடக்குது. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா சவுதியுடைய கூட்டுப்படையும் அதே மாதிரி வந்து யூஏஇயுடைய கூட்டுப்படையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமனுடைய தெற்கு பகுதியான தாயிஸ் பகுதிக்குள்ள நுழைய வந்து ட்ரை பண்ணி இருந்திருக்காங்க. ட்ரை பண்ணும் முதல்ல அங்க துப்பாக்கி சூடு, அதுக்கப்புறம் வந்து பீரங்கி தாக்குதல்லாம் நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ஏமன் வந்து ரொம்ப நாளாகவே தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு இவங்க தரைவழி தாக்குதல் ஆரம்பிக்க போறாங்கன்ட்டு. அதனால எல்லைகள்ல ஆட்களை குவிச்சு வச்சிருக்காங்க. குவிச்சு வச்சிருக்கிறதுனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா இவங்க உள்ள போக முடியாம அப்பப்ப தடுத்துட்டு இருக்காங்க. போன வாரம் கூட ஒரு தாக்குதல் நடந்து அவங்க வந்து தடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருக்காங்க, சவுதியும் யூஏயும் பின்வாங்கி வச்சிருக்காங்க. இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமாக உள்ள நுழைவதற்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த சவுதியும் யூஏயும் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த நேரத்துல நேத்து ஒரு தகவல் வந்திருக்கு, அதுவும் ஒரு வீடியோவே வந்திருக்கு. அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லலாம். என்னன்னா, இப்ப யுஏஇ கூட்டுப்படைகள் நம்ம சொல்றோம். கூட்டுப்படைகள்னா என்னன்னா, யுஏஇ மட்டும் இல்லாம அங்க வந்து மத்த படைகள் இருக்கும், அவங்களோட இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா கம்பைன் ஆயிருவாங்க. அந்த மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினாலு, அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏமனுக்கு சவுதிக்கெல்லாம் நடுவுல வந்து சண்டை வந்துச்சு. அந்த சமயத்துல வந்து அங்க வந்து ஏமனுடைய போராளிகள்லாம் இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஏமனுடைய மத்திய பகுதியா இருக்கும் அந்த ஏரியாவும், அதுல இருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்தா ஏமனுடைய பார்டர் ஏரியா இருக்கும் பாருங்க. அந்த ஏரியா யார் கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜெனரல் தாரிக் அவர்களுடைய கையில இருக்கு. அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இந்த ஏமனுடைய போராளி குழு இருக்காங்களே ஹூதிகள், அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அப்ப வந்து ஜெனரல் தாரிக் அவர்கள் வந்து எல்லை ஓரங்கள்ல இருக்கிறாங்க, அவங்க வந்து அந்த இடத்த வந்து கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஏமனுடைய நம்ம வந்து இந்த சண்டையில ஆரம்பத்துல இருந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அப்பவே ஆதரவு கொடுத்திருந்தாங்க. கடைசியா பார்த்தாங்க சவுதி, என்னடா அது இவங்க எல்லாருமே சேர்ந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சண்டையெல்லாம் போட்டு முடிச்சு சமாதானத்தெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜெனரல் தாரிக் அவர்களுடைய டீம் அப்படியே என்ன பண்ணாங்கன்னா யுஏஇயோடு சேர்ந்து கம்பைன் பண்ணி விட்டாங்க. அப்ப ஐக்கிய அரபு நாட்டுல இருக்கக்கூடிய அந்த டீமு அங்க இருக்கக்கூடிய டீமோடு சேர்த்து இந்த ஜெனரல் தாரிக் அவர்களுடைய டீமையும் வந்து சேர்த்தி பண்ணி விட்டாங்க. அதனாலதான் அவங்க வந்து கூட்டுப்படைகளாக அங்க இருந்துட்டு இருக்காங்க அந்த எல்லை பகுதியில. அவர் இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா மறுபடியும் பத்து வருஷம் கழிச்சு நேத்து வந்து பார்த்தா ஏமனை வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் சந்திச்சு என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா வந்து அவர் சொல்லிட்டாரு, நாங்க உங்கள்கிட்ட வந்து என்ன பண்றோம், மறுபடியும் லிங்க் பண்றோம், நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். இந்த தடவை வந்து சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபும் வந்து சண்டைக்கு வந்தாங்கன்னா அவங்களோட கூட்டுப்படைகளாக நாங்க இருக்க மாட்டோம், நாங்க வந்து உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம், உங்களுக்கு ஆதரவாக அவர்களை எதிர்த்து தாக்க போறோம்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுத்துட்டாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, நீங்க ஏமன் பகுதி எடுத்துட்டா ஏமன்ல முதல்ல வந்து சென்டர் பகுதி ஃபுல்லா ஏமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து எல்லையோர பகுதி ஃபுல்லாமே இவங்கள்ட்ட இருக்குது, இந்த தாரிக் அவர்கள்ட்ட இருக்கு. அந்த தாரிக் அவர்களை கொண்டு போய் ஐக்கிய அரபுல சேர்த்தனால என்ன ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு சவுதிக்கும் ஐக்கிய அரபுக்கும் ஒரு பிளஸ் பாயிண்டா இருந்துச்சு. தரை வழியாக நுழையும் போது தாரிக் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க, ஏன்னா நம்மளோட வந்து லிங்க்ல இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா என்ன பண்ணிடலாம்னா ஏமனுக்குள்ள நுழைஞ்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இப் ஆனா இவர் இப்ப போய் அங்க சேர்ந்துட்டாரு, ஏமனுடைய ஹூதிகள் கூட சேர்றதுனால என்ன ஆயிருச்சுன்னா அவங்களுடைய நாட்டுடைய டீமோடய சேர்ந்தனால இப்ப என்ன ஆயிருச்சுன்னா அந்த போராளிகளோடய சேர்ந்ததன் காரணமாக இப்போது சவுதியும் யுஏயும் தரை வெளியில ஃபர்ஸ்ட் எல்லையிலேயே நுழைய முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. இப்ப அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. அவங்களுடைய கூட்டு இருக்கும் போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க உள்ளவரையும் போய் பிடிச்சிடலாம்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இப்ப அவங்க எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்துட்டாங்க, இவங்க எல்லாம் தனியாயிட்டாங்க. இது இன்னைக்கு வந்து பார்க்கும்போது சவுதிக்கும் ஐக்கிய அரபுக்கும் வந்து ரொம்பவே ஒரு மைனஸா இருந்துட்டு இருக்கு. எல்லையிலேயே இவங்க கடுமையான சண்டையெல்லாம் போட்டுட்டு அங்க இருக்கிறவங்களையே வந்து என்ன பண்ணும், தோல்வியெல்லாம் வந்து தழுவு வச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க உள்ள போக முடியும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில குழுக்கள் எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏமனுக்கு ஆதரவாக வந்துட்டாங்க, வந்துட்டு இருக்கிறதாகவும் சில தகவல் வந்துட்டு இருக்குது. அப்படி பார்க்கும்போது வந்து இந்த தடவை சவுதியாலையும் அதுக்கப்புறம் ஐக்கிய அரபுனாலையும் என்ன சாதிக்க முடியும்னு தெரியல. ஏற்கனவே அவங்க அப்பப்ப வாரத்துக்கு ஒரு தடவை தாக்குதல் பண்ணி பார்த்துட்டு பேசாம பின்வாங்கி வந்து நின்றுறாங்க.
ஏன்னா சவுதிக்கு நல்லாவே தெரியும், நாம தரை வெளியில என்ன வேணா பண்ணிடலாம், அதாவது முன்னேறி போக முடியும். ஒரு தடவை தாக்கிட்டு அவங்க திருப்பி அடிச்சாலும் கூட மறுபடியும் மறுபடியும் வந்து தரை வழியில நம்ம தாக்குதலை முன்னெடுக்க முடியும். ஆனா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஏமன்ல இருந்து வான் தாக்குதல் பண்ணுவாங்க. அதுவும் வான் தாக்குதல்னா எண்ணெய் கிணறுகள் மேலேயே குறி வச்சு பண்ணிடுவாங்க. இப்படிதான் வந்து என்ன பண்ணாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணப்ப பெரிய இழப்பை வந்து சவுதியுடைய அரம்கோ சந்திச்சுச்சு. அதுக்கு பயந்துட்டு தான் என்ன பண்றாங்கன்னா அப்பப்ப மட்டும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெளியே வந்துடுறாங்க. இப்ப மறுபடியும் வந்து அடுத்த கட்டமா உள்ள போறதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பிளானை போட்டாங்க. இந்த சமயத்துல அந்த கூட்டு படைகள் எல்லாமே பிரிஞ்சு போனது வந்து பார்க்கும்போது ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகளுக்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த அமெரிக்கா பேச்சை கேட்டுட்டு சவுதியும் ஐக்கிய அரபும் உள்ள போய் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு.
இப்போ கடைசியாக இங்கெல்லாம் முடிச்சுட்டு நம்ம காசாவை பார்த்துடலாம். காசாவில் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, பார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனுடைய சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோமீட்டர்லேருந்து ஏழ்நூறு கிலோமீட்டர் வரையும் அந்த ஒரு ஏவுகணை வந்து பயணிக்கும். இன்னும் வந்து அது பெரும் அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகள். இதெல்லாம் வந்து போரில் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தடை செய்யப்பட்டு வச்சிருந்தது தான். இருந்தாலும் இவ்வளோ சக்தி வாய்ந்த ஏவுகணைகளை இப்போது இன்னையிலிருந்து காசா மேலே பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு, அதாவது இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் வந்து காசா மக்களை அடிப்பணிய வைக்கிறதுக்கான முயற்சி தான் இதெல்லாம். ஆனா இதே நேரத்துல போய் பார்த்தீங்கன்னா ஈரான்ட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பக்கத்தால இருக்கக்கூடிய சிரியாட்ட இந்த ஏவுகணை இருக்கக்கூடாது, லெபனான்ட்ட இந்த ஏவுகணை இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்லுவாங்க. ஆனா இஸ்ரேல் மட்டும் இதை வச்சுப்பாங்க, அதை பக்கத்து நாடுகள் மேல பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நியாயமே கிடையாது. பாருங்க, இன்னைக்கு அப்படி ஒரு காரியத்தை வேற வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நாற்பது பேர் அதுல இறந்துருக்காங்க ஒரே அட்டாக்ல. என்ன சொல்றது, காசாவில இப்போது சேமிச்சு வச்சிருந்த உணவுகள் எல்லாம் தீந்துருச்சு, இனி உணவுகளே இல்லைன்னு சொல்லிட்டு ஐநாவுடைய ஃபுட் கமிட்டியிலிருந்து வந்து அறிவிச்சிட்டாங்க. இதுவரையும் வந்து அந்த உணவு கிடகங்கள்ல இருந்து எடுத்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அதுவும் இல்லை, ரஃபாவை திறந்தாதான் இனி வழின்ட்டாங்க. ரஃபா வந்து பதினஞ்சு இருபது நாளாகவே திறக்கப்படவே இல்லை. இஸ்ரேல் சொல்லிட்டாங்க நாங்க திறக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப அங்க உணவுகளே இல்லாம அதிகமாக பட்டினி சாவுகள் அதிகமாயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல இன்னும் கொடூரமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலுடைய இருநூறு ரூபாயுடைய ஷேக்களை வந்து இன்னைக்கு பேன் பண்ணிருக்காங்க. இதனால என்ன பிரயோஜனம்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுடைய மணியை தான் இஸ்ரேலுடைய மணியை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடியவங்க, காசால இருக்கிறவங்க வந்து மணியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நம்மள்ட்ட ஒரு காசு இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல. இப்ப நம்மள்ட்ட நூறு ரூபா இருக்குன்னா அந்த நூறு ரூபாய்க்கு நம்ம போய் பொருள் வாங்குவோம்ல. அந்த மாதிரி அந்த நூறு ரூபா காசு எது வச்சிருக்கோம், நம்ம இந்தியா கவர்மெண்டோட தான் நம்ம வச்சிருக்கோம். அந்த மாதிரி இஸ்ரேலுடைய சேக்கல்ஸை தான் அங்க இருக்கிறவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? காசால இருக்கவங்க. இப்ப அவங்கள்ட்ட ஏது காசு? ஒன்றரை வருஷமா போர் நடந்துட்டு இருக்கு, அவங்கள்ட்ட பெருசா எந்த ஒரு காசும் இருக்காது.
இருந்தாலும் கொஞ்சமாவது சேமிப்பு இருக்கும். அப்பப்ப ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு அவங்க சம்பாதிக்கிறாங்கல்ல, அந்த காசை வச்சுதான் அவங்க என்ன பண்றாங்க, பொருட்களை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அந்த ஷேக்கல்ல இருக்கக்கூடிய இருநூறு ரூபாவை வந்து பேன் பண்றாங்க. எப்படி நம்ம இந்தியாவில ஐநூறு ரூபாவை பேன் பண்ணாங்களோ அந்த மாதிரி இருநூறு ரூபாவை அங்க பேன் பண்றாங்க. இருநூறு ரூபாவை பேன் பண்ணா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இருநூறு ரூபாய் தான் இருக்கிறது ஹையஸ்ட் மணி. அந்த மணியை பேன் பண்ணிட்டாங்கனாவே அந்த காசை வச்சிருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த உணவுப் பொருட்களையும் வாங்க முடியாது. ஏற்கனவே அங்க உணவுப் பொருட்கள் இல்லை, அதை மீறி உணவுப் பொருட்களை கொஞ்சம் வந்து கொண்டு வந்து விற்கிறாங்க. விற்கிறவங்கலாம் வந்து ஒரு ரூபா பொருளை பத்து ரூபான்னு விற்கிறாங்க. அதை வாங்கணும்னா கூட நம்மள்ட்ட காசு இருக்கணும். அந்த காசை நம்ம என்ன பண்ணிடலாம், இல்லாம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இன்னையிலேருந்து பேன் பண்ண போறாங்க. பேன் பண்ணா இதுல பாதிக்கப்படுறது பொதுமக்கள் மட்டும்தான். அப்ப சாப்பாடு வந்து உள்ளேயும் இல்லை, அதுக்கப்புறம் இவங்களும் காசு கொடுத்து வாங்க முடியாது. அப்ப என்ன வாங்கினா மக்கள் சாப்பாடு இல்லாம பரிதவிச்சு போவாங்கிறதுக்காக தான் இந்த ஆணவ முடிவை இஸ்ரேல் எடுத்திருக்குது. நம்ம வேற எதுவுமே சொல்றதுக்குள்ள இறைவனிடம் கையேந்துங்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு வந்து இறைவனே போதுமானவன். நிலைமை நாளுக்கு நாள் காசாக்குள்ள ரொம்ப மோசமா தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகளாக இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
ரொம்ப முக்கியமா நீங்க இதை ஓதக்கூடிய அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களாகவே நடக்கும், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டு நபி அவர்களே சொல்லியிருக்காங்க.